ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நம்ம Indian exchange WazirX crypto currency WazirX exchange வந்து ஹேக் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 230 million, 34 million dollars worth of coins வந்து ஹேக் பண்ணிட்டாங்க. நிறைய பேருக்கு கண்டிப்பாக நஷ்டம் வரும். இது எப்படி ஈடு பண்ணுவாங்க என்னன்றது இன்னும் குழப்பமாகவே இருக்குது. நிறைய பேருக்கு எக்ஸ்சேஞ்சிலேருந்து இதில் முக்கியமாக நடந்திருக்கிற காயின்ஸ் எதுன்னா, ஷிபா காயின்ல வந்து 5 ட்ரில்லியன் காயின்ஸ், 5 ட்ரில்லியன் காயின்ஸ் ஷிபாவில் ஹேக் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பெப்பி காயினில் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் காலா காயின், இந்த காயின்ஸ் எல்லாமே ஹேக் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். அடுத்தபடியாக WazirX கம்பெனிக்காரங்க என்ன பண்ண போகிறாங்க என்னன்னு தெரியல. சமீபத்தில் உங்களுக்கு சொன்னேன்ல, MT காக்ஸ்னு ஒரு கம்பெனி 10 வருஷம் முன்னால் ஹேக் ஆச்சுன்ன மாதிரி சேம் அதே மாதிரி தான் இன்னைக்கு நம்ம WazirX எக்ஸ்சேஞ்சில் கூட நடந்தது. இது பயங்கரமாக வருத்தப்பட வேண்டிய விஷயம். இது ஏன்னா ஹேக் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க மாத்திரம், ஏன்னா ஆயிரக்கணக்கில் கோடிக்கணக்கில் இந்தியன் ருபீஸ் வரும். அது எப்படி ஈடு பண்ணுவாங்க என்னன்றது ஒன்றும் புரியல. இப்போ நமக்கு பணம்லாம் உள்ளே மாட்டிக்கின்னு இருக்கும். வருமா வராதான்னு இப்போ ஒன்றும் சொல்ல முடியாது. அவங்க மேற்கொண்டு அவங்க ஒரு வேளை பேங்க்ரப்ட் அனௌன்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி போயிட்டாங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது பேங்க்ரப்ட்னா. அதனால் யாரும் இதை பற்றி ஒன்றும் அர்ஜென்ட்டாக டென்ஷன் பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இருக்கும், டென்ஷன் இல்லாமல் இருக்காது, டென்ஷன் இருக்கும். வசீரெக்ஸில் ஹோல்ட் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே இப்போ வந்து நீங்கள் உடனடியாக எந்த காயினும் விற்க முடியாது, பணம் காசை ட்ரா பண்ண முடியாது. அவங்க எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ பாருங்கள், முடிஞ்சதுன்னா வந்ததுன்னா எடுத்துடுங்க, அதுலேருந்து பணம் எடுத்துடுங்க. ஏன்னா இப்போதைக்கு அவங்க ஈடு கட்ட முடியாது, அவங்களால பணம் கொடுக்க முடியாது. ஏன்னா 1000 கோடி கணக்கில் ரூபா வரும் இது கணக்கு பார்த்தாக்கா. அதனால் அதுக்காக தான் நான் எப்போ சொல்லிகிட்டு இருப்பேன், ஹார்ட்வேர் வேலெட்டில் வச்சுக்கோங்க, வாங்கி வச்சுக்கோங்கன்னு. அப்படி இல்லைன்னா ட்ரஸ்ட் வேலெட்டில் வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம பேபால் வேலெட்டில் கூட வச்சுக்கலாம், ஃப்ரீ தான், அதில் வச்சுக்கலாம்.
இல்லைன்னா நம்ம டேங்கம் வேலட்டுன்னு இருக்குது, அந்த இமேஜஸ் வைக்கிறேன். டேங்கம் இருக்குது, லெட்ஜர்னு வேலட்ஸ் இருக்குது. அது 5000 ரூபாய் 6000 ரூபாய் இருக்கும். 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி காயின்ஸ் வாங்குறவங்க அந்த வேலெட்டில் வச்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு 3 வருஷம் 5 வருஷம் கழித்து எப்போவாவது எந்த எக்ஸ்சேஞ்சிலாவது மாற்றிக்கிட்டு காயின்ஸை நீங்கள் விற்றுக்கலாம். ஆனால் தற்சமயம் முதல்ல வசீரெக்ஸ்காரன் என்ன பண்ண போகிறான், ஏன்னா இப்போ தான் வந்தது இந்த தகவல், இன்னைக்கு காலையில் நடந்தது, யூகேலேருந்து நடந்திருக்கு. வசீரெக்ஸ்காரன் என்ன பண்ண போகிறான், வசீரெக்ஸ்காரன் மெசேஜ் கொடுத்துருக்கான், கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கான், நடந்திருக்கு, ஹேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அந்த கிளிப்பிங் கூட வைக்கிறேன் உங்களுக்கு, படிச்சுக்கோங்க, நீங்களும் படித்து பார்த்துக்கோங்க. ஷிபா, காலா, பெப்பி இது மூணுமா மெயினாக இதில் நடந்திருக்கு. ஷிபாவில் 5 ட்ரில்லியன் காயின்ஸு போயிருக்குன்றாங்க. இதில் எத்தனை பேர் வேலட்ஸ் ஹேக் ஆச்சு என்னன்னு தெரியல. அவங்க கொடுத்த தகவல் ஒரு வேலெட்டில் போச்சு அப்படின்றாங்க. அது எத்தனை பேருக்கு பாதிப்பு வரும், எப்படி வரும், என்னன்றது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. போக போக தான் பூர்த்தி ஃபுல் டீட்டெயில்ஸ் வரணும். வந்த அப்புறம் விவரமாக நான் வீடியோ பண்ணி வைக்கிறேன், பாருங்கள். இது பட்டு அவசரப்பட்டு யாரும் டென்ஷன் ஆகாதீங்க, பார்த்து நிதானமாக பார்க்கலாம். இது மாதிரி நடக்கும், crypto கரன்சியில் இந்த மாதிரி நடக்கிறது உண்டு. நம்ம பேட் லக்குன்னு தான் சொல்லணும். நம்ம இந்தியன் எக்ஸ்சேஞ்சில் நடக்கிறது, வசீரெக்ஸில் நடக்கிறது. ஏன்னா நம்ம ஆளுங்க நிறைய பேர் வசீரெக்ஸில் தான் வாங்கி வச்சுருக்காங்க. ஃப்யூச்சரில் வசீரெக்ஸ்காரன் எப்படி ஈடு கட்ட போகிறான் என்னன்றது தெரியல. ஒருவேளை அவன் பேங்க்ரப்ட் அனௌன்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டான்னா நம்ம பணம் என்ன ஆகும், எப்படி வரும், நம்ம கைக்கு நம்ம பணம் எப்படி வரும்ன்றது யோசிக்கணும். இது டைம் பிடிக்கும், கண்டிப்பாக கொஞ்சம் நாள் பிடிக்கும். முதல்ல ரெக்கவர் ஆகுமா இல்லையான்றதே சந்தேகமாக இருக்குது. நம்ம பணம் போயிடுமோன்ற பயம் எனக்கும் இருக்குது. என் பணமும் மாட்டிக்கிச்சு, உங்கள் பணம்னு இல்லை, என் பணமும் அதை வசீரெக்ஸில் நிறைய பணம் மாட்டிக்கிட்டு இருக்குது. பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம். எதுவும் அவசரப்பட்டு டென்ஷன் ஆகாதீங்க, பொறுமையாக நிதானமாக யோசிங்க. ஒன்றும் அவசரப்பட்டு ஒன்றும் செய்யவும் முடியாது. நம்ம இது பற்றி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது, கோர்ட்டுக்கு போக முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்றுன்னா யாருக்காவது WazirX ஆப்பில் கான்டாக்ட் சப்போர்ட் டீம் இருக்கும், சப்போர்ட் டீமு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் காயின்ஸ் ஏதாவது விற்க முடிஞ்சால் விற்று காசாக்க ஆக்கி வித்ட்ரா பண்ண முடிஞ்சால் வித்ட்ரா பண்ணி பாருங்கள். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். வந்ததுன்னா எடுத்துடுங்க வசீரெக்ஸ்லேருந்து. உண்மையாக WazirX ஃப்யூச்சரில் இருக்கிறது கஷ்டம்தான், நம்ம பணம் வர்றது கஷ்டம்னு நான் நினைக்கிறேன். பார்த்துக்கங்க.
ஒன்றும் அதிகமாக டென்ஷன் ஆகி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. டென்ஷன் ஆகிறதால ஒன்றும் சாதிக்க முடியாது. நிதானமாக உக்காந்து யோசிப்போம். எனக்கு ஏதாவது யோசனை வந்ததுன்னா திருப்பியும் இதே மாதிரி ஒரு அர்ஜென்ட் வீடியோ ஒன்று பண்ணி நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி நைட்டோ இல்லை நாளைக்கு காலையிலையோ ஒரு வீடியோ பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓகே, பாய்.